retro aanmeegam வழங்கும் rahu kethu peyarchi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
Rahu Kethu Peyarchi வந்து இனம் புரியாத மனக்குழப்பம் உள்ள சில வியாதிகளுக்கு, மனவியாதின்னு கூட சொல்லலாம், மனோவியாதின்னு கூட சொல்லலாம். எனக்கு பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது, தூக்கம் இல்லை, யாரோ என்னை கூப்பிடுற மாதிரி இருக்குது, அமானுஷ்யமான சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அயல் நாட்டு கிரகங்கள், அயல் நாட்டு வாசிகளினுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படலாம். ஹிடன் ட்ரெஷர்ஸ் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் மாறுறதுனால மன நிம்மதி வரும். மனைவியினுடைய உடல் நிலை பாதிக்கப்படலாம். நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனது உடல் நிலை பாதிக்கப்படலாம். அதுக்காக கை மருந்து சாப்பிட்றதுங்கிறது நல்லதில்லை. டாக்டர்கிட்ட போய் ப்ராப்பர் செக்கப்பில் போயிட்டு எக்ஸ்ரே பார்த்து டெஸ்டிங் பார்த்து அந்த டெஸ்டிங்கில் கூட செகண்ட் ஒப்பீனியன் வாங்கி டாக்டர் ஒப்பீனியன் வாங்கி அந்த மருந்தை ஒழுங்காக சாப்பிடுங்க. சில நேரங்களில் மருந்து கூட ஓவர் டோஸ் ஆகி அதனால் ஸ்கின் ப்ராப்ளம், அதனால் தூக்கமின்மை, அசிடிட்டி, வயிறு புண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். மருத்துவம் சரியான நேரத்தில் சரியானபடி கொடுக்க முடியாதனால பிரச்சனை வரலாம். எது எப்படி இருந்தாலும் குரு உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால மழை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். பழைய கடன்கள் தீரும், புதிய வருமானங்கள் வரும். வருமானம் வந்தாலே மன நிம்மதி தானே, அது ஒன்றே போதும். வாழ்க வளமுடன். All the best.
கிட்டத்தட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi எப்படி இருக்கும் போதுன்னா, காப்பாடி அவர் அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். தலைக்கு மேலே இருந்த கேதுவை அப்படி ஓரங்கட்டி பன்னிரெண்டாம் இடத்திற்கு அனுப்பி வைத்து விட்டாச்சு. அதுவே ஒரு பெரிய ரிலீஃப். இது வரைக்கும் தடை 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 தொடுறதெல்லாம் கணால் வைக்கிற இடம்லாம் எனக்கு கன்னி வெடியாவே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வேற வருது. அதெல்லாம் தாண்டி பன்னிரெண்டாம் இடத்தில் கேது அமரப்போகிறார். பன்னிரெண்டாம் இடமே அயன சயன போகும். அது அப்படியே காலபுருஷனுக்கு பார்த்தா அஞ்சாம் இடம் வேற. கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நிலையத்திலும் உங்களுடைய அப்பாவினுடைய உடல்நிலையிலும் கண்டிப்பான கவனம் நூறு விழுக்காடு தேவை தேவை தேவை. தூங்காம உட்காந்து நைட்டெல்லாம் மொபைல் பார்த்துட்டு காலங்காலத்துல மூன்றரை மணிக்கு தூங்கி திட்டு வாங்குற நேரமெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். அதனால கன்னிராசிக்காரர்கள் தூக்கம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. எதையாவது யோசிக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் நடக்குதோன்ற மாதிரி நீங்களா ஒரு மனக்குழப்பத்திற்குள் போதல், இது எல்லாமே நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஓகே, இப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு என்னவெல்லாம் பண்ண போறார் அப்படின்னா, இயல்பா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஆஹ் அண்ணா சொன்ன மாதிரி ராகு கேதுக்களுடைய அந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரபி பயப்ஸ்லாம் பார்த்துட்டீங்கன்னா நீங்களே ஒரு தெளிவுக்கு வந்துருவீங்க. நாங்கெல்லாம் தேவைப்பட மாட்டோம். இருந்தாலும் இந்த ராகு அப்படின்னா சுடுவேன் சுடுவேன் சுடுவேன்னு சொல்லலாம், ஆனால் சுட மாட்டான். கேது பொட்டுன்னு சுட்டு பட்டுன்னு போக வச்சிருவான். ஸோ அதனால இந்த தடவை ஆறுல வந்து ராகு உட்கார்ந்தனால குணரோக சத்ருவில் ராகு வருகிறார். எனக்கு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அது வந்துருமோ இது வந்துருமோன்ற மாதிரி உடல்நிலையை பாடா படுத்தி ஒண்ணுக்கு ஒரு மூணு டாக்டரை பார்க்க வச்சு அந்த மூணு டாக்டருக்கும் ஃபீஸ் கட்ட வச்சு கேஸ் போடுறேன் போறேன் ஐயோ போட்டுருவானே ஐயோ போட்டுருவானே உங்களை பயமுறுத்த வச்சு இந்த மாதிரி பல பீதிகளை எல்லாம் காட்டக்கூடிய நேரத்தில் தான் இந்த ராகு வந்து சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. ஆனா குருவோட பார்வையில் இருக்கிறனால நிறைய பேருக்கு இதுவரைக்கும் இருந்த கோர்ட்டு கேஸின் மூலமாக நடந்து கொண்டிருந்த வழக்கெல்லாம் ஒரு சுமூகத்திற்கு வந்து உங்களுக்கு பணம் பைசலாறதுக்கான வாய்ப்பு அக்டோபர் மாசம் வரைக்குமே இருக்கு. அதுவே சூப்பரான ஒரு டைம் பீரியடாக இருக்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. நிறைய வீடு வாங்குறதுக்கான யோகம், நிறைய மாமனார் மாமியார் சொத்தெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான யோகம், இது எல்லாமே இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுன்றது கொஞ்சம் அது காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு. அதனால குலதெய்வ கோவிலுக்கு போற இடத்துல கொஞ்சம் தடை வர்றது, கோவிலுக்கு போகணும்னு சொல்ற இடத்துல ஒரு சின்ன தடை வர்றது, இந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன தடை வருது. இந்த மாதிரி குட்டி குட்டியான தடை ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக த்ரோட் சம்பந்த படத்துல கவனம் கவனம் கவனம். பயங்கர கெத்தா இருக்க போறீங்க இந்த தடவை கன்னிராசிக்காரங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், எல்லாமே கிடைச்சாதானே கெத்து வரும், எல்லாமே கிடைக்க போகுது. அதனால வார்த்தை அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இயல்பாவே ராகு கேதுகளுக்கு ஒரு மூன்று பார்வை இருக்கு, இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணுன்றதெல்லாம் ஒரு கோட் இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா கரெக்டா அவர் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அதனால கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில் கன்னிராசிக்காரர்கள் கவனம் தேவை. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை இந்த தடவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது.
சுந்தரபாண்டியன் சார், நீங்கள் சொல்லுங்கள், கெத்தாக இருக்க போகிறேன்றாங்க, கெத்தாக இருக்காங்களா?
அதாவது கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு உள்ளே வர்றாரு. ஸோ கேது பகவான் பன்னெண்டுக்கு போகிறது கன்னி ராசியில் கேது ஒன்றரை வருஷமாக இருந்து வாழ்க்கையே வெறுத்த வாழ் வெறுத்து போச்சு, என் வாழ்க்கையே எனக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அதிகமாக கேட்டவங்க கன்னிராசிக்காரங்க தான். அந்த மன அழுத்தம், போராட்டம், ஏமாந்து போனது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்தது, இதெல்லாம் டோட்டலாக க்ளோஸ், நிம்மதி, மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த வட்டம் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறாங்க. கேது பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கு அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் குலதெய்வ வழிபாடை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகவே இல்லைனாலும் ராகுகேது பயிற்சியானு ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க. மனசார போய் உங்கள் குலதெய்வத்தை போய் வேண்டிக்கோங்க. மன அழுத்தம் நீங்கிருச்சு, தேவையில்லாத சிக்கல்கள் எதுவும் வராமல் என்னை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு கேதுக்காண்டி நீங்கள் போய் ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உறுதியாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையே இல்லை, நான் வேலையை விட்டு வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற கன்னிராசிக்காரங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் என்ன வேலைக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்த வேலையில் இந்த வருடம் போய் அமருவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கும், கவலையே பட தேவையில்ல. அதே போல் உங்களுடைய தாய் மாமா உறவுக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். உங்களை உங்களுக்கு தாய் மாமாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ராசிலேயே தாய் மாமா க பன்னெண்டு ராசியில் தாய் மாமா மேலே அதிக அக்கறை கொண்ட ராசி கன்னி ராசி தான். எல்லாருக்குமே தாய் மாமானா பிடிக்கும். இதில் கன்னி ராசிக்கு மட்டும் அதிகமான தாய் மாமா மேலே ஒரு பற்று இருக்கும். ஸோ அப்படி பற்று உள்ள உங்களுக்கு இந்த ரா ராகு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து மாமாவுக்கு உங்களுக்கு சின்ன கிராஸ் கொடுப்பார். அப்போ மாமா என்ன சொன்னாலும் முடிஞ்சளவு காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருங்க, மாமாட்ட எதிர்த்து பேசாதீங்க.
எதிர்த்து பேசினா தான் அங்கே ஒரு சின்ன பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல் மற்ற நபர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே போல் யாருக்காவது கடன் கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த விஷயங்களை உறுதியாக நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க செய்யாமல் இருந்தீங்கன்னா இந்த வ ஒன்றரை வருஷம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறி வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பீங்க சந்திப்பீங்க என்பது நிதர்சனமான உண்மை.
Harish Raman சார், மாமா முக்கியம்.
அதாவது கன்னி ராசி இல்லை கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக மாமா முக்கியம்தான், அதில் டவுட்டே கிடையாது. இல்லைன்னா வந்து வர வேண்டியது வராமல் போயிடும். முதல் விஷயம் அதுதான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் ராகு உட்காந்துருக்கிறது பெரிய வெற்றியை கொடுக்குது. அபராஜிதா அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா யாருமே உங்களை வீழ்த்த முடியாது. கன்னியில் பிறந்த எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி மகரத்தில் பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ரிஷபத்தில் பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, நீங்களாம் இந்த வருஷம் டாக்டர், நோ டவுட். எந்த விதமான போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அதில் வெற்றி பெறுவீங்க. நிறைய பேர் சிவில் சர்வீஸில் பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஆயிரத்தி இரநூத்தி சில்லற பேர் வந்து சிவில்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நியூஸ் பார்த்தேன். அதில் எத்தனை பேர் கண்ணின்னு எடுத்து பார்த்தா நிறைய பேர் கண்ணியில் இருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வெற்றி ஸ்தானத்தை கொடுக்கறது. நிறைய பஞ்சாயத்து, நிறைய கோர்ட்டு, தேவையில்லாத பிரச்சனை எல்லாத்துலேருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். இன்னொன்று, உங்களை பார்த்தா பயப்படுவாங்க. அவங்க vidhya karthik சொல்லும்போது கெத்தாக இருப்பீங்கன்னு சொன்னாங்க. கெத்துக்கு என்ன அர்த்தம்னா உங்களை பார்த்தா பயம். காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கும்பொழுது அது ஆறாம் இடம். ஆறு பதினொன்று கூடிய பாவங்கள் எப்போ வேலை செய்தோ அப்போ தான் அரசாளக்கூடிய யோகம் கிடைக்கும், நாடாளக்கூடிய யோகம் கிடைக்கும். ஒரு விஷயம் அன்றைக்கி டேட்டுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஸ்டாக்கில் பணம் வருமா வராதா அப்படின்னு கேட்டால் அந்த ஆறு பதினொன்று கூடிய பாவகங்கள் நன்னா இருக்கும்பொழுது அன்றைக்கி டேட்டுக்கு கண்டிப்பாக ஸ்டாக்கில் பிச்சுக்கும், உங்களுக்கு நல்லா பணம் வரும். இதெல்லாம் வந்து ஒரு மறைந்த ரகசியங்கள், நிறைய பேர் இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அலோபதியாக இருந்தாலும் சரி, சித்தாவாக இருந்தாலும் சரி, அது நடந்தே தீரும். ரெண்டாவது, இந்த டிகிரி முடிஞ்சுது, மெடிசன் முடிச்சாச்சு, மாஸ்டர் டிகிரி போடணும்னா நிறைய பேருக்கு ஆர்த்தோ கிடைக்கும். இது கிடைக்கிறதே கஷ்டம். இப்போ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு கடன் வேணும்னா உடனடியாக கிடைக்கும். பெரிய வீடு வாங்குறது, ஒரு நிலம் விற்றுட்டு பெரிய வீடாக வாங்குறது, ஒரு வீடை விற்றுட்டு பெரிய வீடாக வாங்குறது. அதே மாதிரி கீழ்த்தளம் இல்லாமல் மேல்தளம் அமைக்கிறது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ராகுங்கிறது தன்னுடைய ஹேபிட்டேட்டை விடாமல் இருப்பார். அதனால் கண்டிப்பாக லைட்டாக அந்த ஒவ்வாமை, உடம்புல ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சில பேர் கால் முட்டியில் விட்டமின் டெஃபிஷியன்சினால பறக்கு பறக்குன்னு சத்தம்லாம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குமே தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. பண்ண வேண்டியது என்ன, வீட்டில் பெரியவங்களில் முன்னோர்களில் இல்லை வீட்டில் தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர் டிஸ்டர்ப் ஆகிடும். அதனால் நீங்கள் குலதெய்வத்தை கோவிலுக்கு போக முடியாமல் இருக்கலாம். ஆனால் வீட்டில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றலாம். குலதெய்வத்துடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் நெய் விளக்கு ஏற்றுறது பெரிய மாற்றம் முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு முறை போய் முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்தால் போதும், உங்கள் லைஃப் செம்ம மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இதை மட்டும் பண்ணுங்கள், லைஃப்பில் அந்த நிச்சயமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். பெண்கள் முடி காணிக்கை கொடுக்கக்கூடாது, அதனால் பூ முடி காணிக்கைன்னு சொல்லுவோம். அதை கொடுத்தாவே நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த rahu kethu peyarchiயில் உங்களுக்கு.